விஜயோட தமிழக வெற்றி கழகம் கட்சியோட காங்கிரஸ் கட்சி கூட்டணி சேர போறதா, தமிழக வெற்றி கழகத்தோட மேலும் சில கட்சிகள் வந்து கூட்டணி அமைக்க போறதா ஒரு தகவல் வெளியா இருக்குது. அதுக்காக தமிழக வெற்றி கழகத்தோட முக்கிய நிர்வாகிகள் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியா இருக்குது. அதுல முதல்ல இருக்க கட்சி பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா anbumaniக்கும் ramadossக்கும் கடந்த சில மாதங்களா தொடர்ச்சியான பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது. யார் கட்சியோட தலைவர், யார் வந்து கட்சியை கட்டுப்படுத்துறது, யார் கட்சி நிர்வாகிகளை நியமிக்கிறது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கு வந்து பின்புலத்துல பல்வேறு பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, அது மட்டும் இல்லாம யாரு கூட கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிற நிறைய பிரச்சனைகள் அடிப்படையில தந்தை மகன் இரண்டு பேரும் வந்து கடந்த சில மாதங்களா பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, மோதல்ல ஈடுபட்டுருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியானாலும் இது பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான நிர்வாகிகள் பாத்தீங்கன்னா anbumani பக்கம் தான் நிக்கிறாங்க. அதாவது எதிர்கால கட்சியோட எதிர்காலம் தங்களோட எதிர்காலம் கருதி பெரும்பாலானவங்க anbumani பக்கம் தான் நிக்கிறாங்க. ஆரம்ப காலகட்டத்துல வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து உருவாக்குனது ramadoss தான், அவர் தான் நம்மளுக்கு வாய்ப்புகளை கொடுத்தாரு அப்படின்னு இருக்கிற சில நிர்வாகிகள் ramadoss பக்கம் இருக்கிறாங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா பக்க பலமா இருக்கிறது பாத்தீங்கன்னா anbumani தரப்பு தான் பலமா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுறதுனால ஜான் ஆரோக்கியசாமி, தமிழக வெற்றி கழகத்துல இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி anbumani கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தினதா சொல்லப்படுது. அதாவது தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்துச்சுன்னா அந்த கூட்டணி வெற்றி பெற்றால் vijay முதலமைச்சராகவும் anbumani வந்து துணை முதலமைச்சராகவும் இருப்பார் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாக்குறுதியை ஏற்றுக்கொண்ட anbumani பாத்தீங்கன்னா அது தொடர்பாக ஆலோசித்து ஒரு சில வாரங்கள்ல முடிவு அறிவிக்கலாம், விரைவில் வந்து முடிவு அறிவிப்போம், கொஞ்சம் பொறுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த ஜான் ஆரோக்கியசாமி வந்து நேரடியாக anbumaniக்கு விட பேசுறதுக்கான முக்கிய காரணம் என்னன்னா, கடந்த 2 தேர்தலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா anbumani பாத்தீங்கன்னா மாற்றம் முன்னேற்றம் anbumani அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை கையில எடுத்தாரு. அந்த பிரச்சாரத்தை வடிவமைப்பு கொடுத்து பின்னணியில இருந்தவர் இந்த ஜான் ஆரோக்கியசாமி. ஆரம்பத்துல பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து தான் இதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்தவர் அப்படிங்கறதுனால அதன் அடிப்படையில அவர் எளிதா வந்து anbumani அணுகி இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து அதிமுக கூட்டணி வரக்கூடிய கருத்து கணிப்பு எல்லாத்துலயுமே வந்து அதிமுக கூட்டணி படுதோல்வி அடையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து இங்க திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு வருது. ஆனா திமுக கூட்டணியில இப்போதைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறனால பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாய்ப்பு இல்லைன்னு மறுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதன் அடிப்படையில் என்னன்னா மூன்றாவது ஒரு அணியை அமைச்சோம்னா கண்டிப்பா வந்து வெற்றி கூட்டணியா மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட முக்கிய தலைவர்கள் மூத்த நிர்வாகிகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதன் அடிப்படையில anbumaniயும் பாத்தீங்கன்னா இவங்களோட தமிழக வெற்றி கழகத்து கூட்டணியில இணையலாமா அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதா சொல்லப்படுது. எப்படி இருந்தாலும் கூடிய விரைவில் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் நம்பிக்கையோட காத்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தேமுதிக பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து கடந்த சில தேர்தல்களாவே திமுகவா அதிமுகவா அப்படின்னு இரண்டு பக்கமுமே வந்து தேர்தல் வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அதன் பிறகு வந்து 1-2 தொகுதிகள் கொடுக்கக்கூடிய அதிமுக கூட தான் சேருவாங்க. பெரும்பாலும் திமுக வந்து அவங்களை புறக்கணிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முறை வந்து திமுக கூட்டணி வந்து பெரும்பாலும் தேமுதிகவை எதிர்பார்த்தாலும் தேமுதிக இப்பவும் இரட்டை மனதோட இருக்கிறாங்க. அதாவது திமுகவும் சரி அதிமுகவும் சரி தங்களுக்கு 1 2 தொகுதிகள் தான் கொடுக்கறது வழக்கமா இருக்குது. சட்டமன்ற தேர்தலா இருந்தா ஒரு 5 தொகுதிகள் கொடுப்பாங்க, நாடாளுமன்ற தொகுதி தேர்தலா இருந்தா 1 இல்ல 2 இது தொகுதியை தான் கொடுப்பாங்க. இந்த 1-2 தொகுதிகளுக்காண்டி நம்ம போயிட்டு நிக்கணுமா அப்படிங்கிற அடிப்படையில தான் கடந்த முறை பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சு அந்த கூட்டணியில பெரும்பாலான தொகுதிகளில் வந்து இவங்க தேமுதிக போட்டிட்டாங்க. இந்த முறை பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் ஒரு கணிசமான வாக்கு வங்கியை பெறும் அப்படின்னு பெரும்பாலான கருத்து கணிப்புகள் சொல்றதுனால இந்த பக்கம் 1 2 ஒரு 5 தொகுதி 7 தொகுதி கொடுக்கக்கூடிய திமுகவோ இல்ல இந்த சைடு 5-6 தொகுதியை கொடுக்கக்கூடிய அதிமுக சைடு போறதை விட விஜயோட தமிழக வெற்றி கழக கூட்டணி இணைஞ்சோம்னா நம்மளுக்கு குறைந்தபட்சம் ஒரு 20 தொகுதியாவது கிடைக்கும் அப்படிங்கிறது தேமுதிகவோட நம்பிக்கையா இருக்குது. அதை தொடர்ந்து தமிழக வெற்றி கழக முக்கிய நிர்வாகிகளும் பிரேமலதா மற்றும் வந்து விஜய் பிரபாகரன் ஆகியோரை வந்து பேச்சுவார்த்தை நடத்தினது சொல்லப்படுது. அதன்படி பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக கூட்டணியில வந்து தேர்தலின் போதுதான் தேமுதிக இணைவாங்க, அவங்க கிட்டத்தட்ட வந்து விஜயோட கூட்டணி அமைக்கிறதுல உறுதியா இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இருந்தாலும் தேர்தல் வரைக்கும் பார்த்து வந்து கள நிலவரத்தை பொறுத்து அறிவிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காரு சொல்லப்படுது. இருந்தாலும் தமிழக வெற்றி கழக கூட்டணியில தேமுதிக பெரும்பாலும் இணையதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்க கொடுக்கறதா சொல்லப்பட்ட கூடுதல் அளவிலான தொகுதிகள் அப்படிங்கிறதான். அதை மீறி தேமுதிக சில விஷயங்களை எதிர்பார்ப்பாங்க. அந்த விஷயங்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கிட்ட தேருமா அப்படிங்கிறதா ஒரு கேள்விக்குறி. அதை தொடர்ந்துதான் தேமுதிக முடிவெடுப்பாங்க. அதனால தேர்தல் நேரத்துல இந்த நிலவரம் எப்படி வேணாலும் மாறும் அப்படிங்கிறதுல நம்ம எந்த மாற்று கருத்துமே சொல்ல முடியாது, அதை கணிக்கவும் முடியாது அப்படிங்கிற விஷயத்துல நம்ம வந்து இது பண்ணலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா ops பாத்தீங்கன்னா வந்து பாஜகவை முழுக்க முழுக்க நம்பி இருந்தார். அதிமுக வந்து வெளியேறிய பிறகு அவரை வந்து கட்சியில இருந்து எடப்பாடி பழனிசாமி முழுமையா நீட்டிக்கப்பட்ட பிறகு பாஜக நம்மளுக்கு பக்கபலமா இருப்பாங்க, பாஜக ஆதரவு இதோட ஆதரவோட அவங்களோட துணையோட நம்ம அதிமுக மீண்டும் இணையலாம் அப்படின்னு. ஆனா எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் அது இடம் கொடுக்கவே இல்லை. இவரும் பாத்தீங்கன்னா ஓபிஎஸும் பல முறை பாத்தீங்கன்னா பாஜக தலைமை கிட்ட அணுகி தன்னை வந்து அதிமுக சேர்க்கறதுக்கு எவ்வளவு பிரயத்தன முயற்சிகள் பண்ணாலும் அது எதுவுமே அவருக்கு கை கொடுக்கல. அதுக்குனால வந்து அவர் கூட இருக்க நிர்வாகிகள் பலரும் பாத்தீங்கன்னா வந்து அதிருப்தி அடைந்து எடப்பாடி ops அணியிலிருந்து விலகி வந்து எடப்பாடி டீம்ல சேர்ந்ததை நம்ம கடந்த காலங்கள் பார்த்தோம். ops எவ்வளவு முயற்சி செஞ்சோம், அது வந்து அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமியை சேர்க்க முடியாதனால சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னனால, இன்னொன்னு வந்து காலம் கடந்து விட்டது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னனால இனிமே வந்து நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற யோசிச்சுக்கிட்டு இருந்த ops பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஏற்கனவே வந்து தமிழ்நாடு வந்து அமித்ஷாவை நேரம் சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருந்தாரு, அதுக்கு நேரம் கொடுக்கப்படல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி துறைமுகம் மற்றும் இது வந்து அரியலூர்ல இருக்கிற அந்த கங்கை கொண்ட சோழபுரம் ஆகிய பகுதிகளுக்கு வந்த பிரதமர் மோடியை சந்திக்கிறதுக்கும் ops எங்கேயாவது ஒரு இடத்துல அவரை சந்திச்சு ஒரு 5 நிமிஷம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி நேரம் கேட்டிருந்த போது எடப்பாடிக்கு நேரம் கொடுத்த பாஜக நிர்வாகிகள் பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு வந்து தவிர்த்துட்டாங்க. இதனால ops வந்து கிட்டத்தட்ட மனம் உடைந்து போயிட்டார் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இதன் அடிப்படையில் இனிமே வந்து நம்ம பாஜகவை நம்புறது இது இல்லை, ஏன்னா பாஜக நம்மளை வந்து நம்ப வைத்து முதுகுல குத்திட்டாங்க, கழுத்து அறுத்துட்டாங்க அப்படின்னு தனக்கு நெருங்கிய நிர்வாகிட்ட சொன்ன ops பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி சேரணும்னா நம்மளுக்கு இந்த முறை கணிசமான வாக்குகளை அள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வட மாவட்டங்களை பொறுத்தவரைக்கும் வன்னியர்கள் பெரும்பாலும் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிகள் கூட பார்க்க இது கூட்டணி சேர்வதற்கு தயாராகிவிட்ட இது தமிழ் vijay வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்களை பொறுத்தவரைக்கும் கணிசமான வாக்கு வங்கி வைத்திருக்கிற முக்குலத்தோர் ஒரு முக்கியமான ஒரு அடையாளங்களை இருக்கக்கூடிய ops வந்து நம்ம கூட சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இப்ப ஓபிஎஸும் பாத்தீங்கன்னா இனிமே வந்து பாஜகவை நம்பி எந்த பிரயோஜனம் இல்லை, பாஜக நம்மளை முதுகுல குத்திட்டனால நம்ம அதிமுக கூட்டணியிலே இருக்க முடியாது, திமுக கூட்டணியில போறதுக்கு வாய்ப்பே இல்லை, அதனால நம்ம மூன்றாவது அணியான இந்த தமிழக வெற்றி கழக கூட்டணியில நம்ம இணைந்தோம்னா நம்மளுக்கும் ஓரளவுக்கு இந்த அரசியல் எதிர்காலம் ஓரளவுக்கு பெரிய இதா இருக்கும், அதை பிறகு வந்து நம்ம பாத்துக்கலாம், மற்ற விஷயங்களை பாத்துக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து அவங்க தமிழக வெற்றி கழக கூட்டணியில இணையறதுக்கான முடிவை வந்து ops எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. கள நிலவரம் இப்படி மாறுச்சுன்னா கண்டிப்பா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரும்பாலான அரசியல் நோக்கர்கள் சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா தொங்கு சட்டமன்றமா அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா வந்து யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்கலன்னா அது தொங்கு சட்டமன்றமா மாறும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில யாரு வந்து பேரம் அதிகமா பேசுறாங்க, யாரு வந்து இது வந்து பணபலம் இருக்குது அப்படிங்கிற பொறுத்து தான் வந்து ஆட்சி அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை வந்து அதிமுக கூட்டணி பெரும்பாலான இடங்கள் ஓரளவுக்கு கணிசமான இடங்களை வெற்றி பெற்று தொங்கு சட்டமன்றம் அடைந்தால் பாஜகவோட பலத்தோட வந்து அவங்க வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்க சொல்லப்படுது. அதே நேரத்துல vijay வந்து அதிக அளவுக்கு நான் இது வெற்றி பெற்றாங்க, ஓரளவு கணிசமான தொகுதிகளை வெற்றி பெற்றாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களுக்கு வந்து அதிமுக கை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த பக்கம் திமுக ஓரளவுக்கு கணிசமான இடங்களை வெற்றி பெற்று ஓரளவுக்கு வந்து இது பண்ணிட்டா ஒரு தமிழக வெற்றி கழக கூட்டணியில இருந்தாங்கன்னா காங்கிரஸ் கட்சி மற்ற கட்சிகள் கை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. பார்க்கலாம் கள நிலவரம் எப்படி இருக்குங்கிறத இன்னும் 10 மாதங்கள்ல நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இன்னும் 10 மாதங்கள் நம்ம இந்த கூட்டணி பேரங்கள்லாம் எப்படி நடக்குது, என்ன ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வந்து இன்னும் போக போக பலம் படுவா இல்ல பலவீனம் அடையுமா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.